ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம J J wowல பார்க்க போகிறது டான்சிங் கேக்டஸ். இது டான்சிங் கேக்டஸ் இல்லை, டேஞ்சர் கேக்டஸ். இது சார்ஜபிள், அதனால கொஞ்சம் ஒருத்து. பேட்டரி வாங்கி போடணும்னா காசே பத்தாது. இதெல்லாம் எவ்வளோக்கு வாங்கணும்னா 390 ருபீஸ்க்கு வாங்கினேன். நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஒரு டப்பா ஆட்டம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு டியூப் இருக்குது. இதுக்குள்ளே ஃபுல்லாக பஞ்சு தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கீழே இருக்கிறது சைனா தான். இது சைனாலேருந்து ஒரு 100 ருபீஸ்க்கு வாங்கியிருப்பாங்க. நம்மக்கிட்ட 390 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. சின்ன குழந்தை இருக்க வீட்டில் ஒர்த்தபிள் தான். ஆனால் எங்கள் அப்பா விட்ட கொரட்டையில், இது விட்ட கொரட்டையில் நாங்கள் மறந்து போயிட்டோம். நைட் டைம் வேறு. அடுத்த என்ன டாய்ஸை ரிவ்யூ பண்ணணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த முக்கியமான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி எங்கள் யூடியூப் சேனலை பார்த்துக்கோங்க.